வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு ஆங்கிலேயரும் ஒரு இந்தியரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்தியரை பார்த்து ஆங்கிலேயர் கேட்குறார், உங்கள் நாட்டில் உள்ள பெண்கள் ஏன் ஆண்களிடம் கை குலுக்க மறுக்கிறார்கள்? கை குலுக்குவது அப்படி ஒன்றும் தவறில்லையே. அதுக்கு அந்த இந்தியர் சொல்கிறாரு, உங்கள் நாட்டு மகாராணியிடம் உங்கள் நாட்டை சேர்ந்த பாமர மக்கள் கை குலுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அது அதுக்கு ஆங்கிலேயர் சொல்கிறாரு, அது முடியாதே அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியர் அதுக்கு ஏன் முடியாது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஆங்கிலேயர் சொல்கிறாரு, அவர்கள் எங்கள் நாட்டு ராணியாயிற்றே அப்படின்னு கேட்குறாரு. இந்தியர் அதுக்கு, உங்கள் நாட்டை பொறுத்தவரை ராஜாவின் மனைவி மட்டும்தான் ராணி. ஆனால் எங்கள் நாட்டை பொறுத்தவரை அனைத்து பெண்களும் எங்களுக்கு மகாராணிகள்தான். இந்த பதிலை கேட்டவுடன் ஆங்கிலேயர் வாயெடுத்து போனார். ஆங்கிலேயர் அந்த ஆங்கிலேயரிடம் உரையாடிய இந்தியர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சுவாமி விவேகானந்தர் தான். நல்லா இருந்ததில்ல இந்த குட்டி கதை? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.